வணக்கம் மக்களே, I want Second Opinion சேனலுக்கு மறுபடியும் உங்க எல்லாரையும் வரவேற்கிறேன். தயவு செய்து இந்த சேனலை ஷேர் பண்ணுங்க, எல்லார்கிட்டயும் அது சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொல்லுங்க. Very important. இது நம்மளோட Well Being க்கு மட்டும் இல்லாம நம்மளோட எல்லா மெடிக்கல் ஆஸ்பெக்ட்ஸையும் அவங்க கவர் பண்றாங்க இந்த டாக்டர்ஸ். இது வந்து ஒரு சேவையா நினைச்சிட்டு நமக்காக பப்ளிக்குக்காக அவங்க பண்ற ஒரு பெரிய இது விஷன். நமக்கு எல்லாரோட டவுட்ஸுக்கும் நமக்கு அவங்க ஆன்சர் பண்றாங்க. இந்த எக்ஸ்பிளனேஷனா நமக்கு வந்து ஜஸ்ட் உங்க வீடியோல நீங்க எப்ப வேணா பாத்துக்கிற மாதிரி அவங்க ஒரு லைப்ரரி மாதிரி கிரியேட் பண்ணி நமக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக கொடுக்குறாங்க. ஸோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம எடுக்க போற டாபிக் வந்து Back Pain. எல்லாரும் காமனா ஃபேஸ் பண்ற ஒரு ப்ராப்ளம். சின்ன பசங்களும் சொல்லுவோம் Back Pain, பெரியவங்களும் சொல்லுவாங்க. இந்த Back Pain ஏன் எல்லாரும் வந்து எடுத்தோட எனக்கு முதுகு வலிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. எதனால வருது டாக்டர் இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம்?
சி, Back Pain வந்துட்டு it's a very very common problem. ஒருத்தரோட லைஃப் ஈவெண்ட்ல வந்துட்டு அட்லீஸ்ட் ஒரு தடவையாவது இந்த பேக் பெயின்ல சஃபர் பண்ணியிருப்பாங்க. பேக் பெயினை பொறுத்த வரைக்கும் there are ரெண்டா கிளாசிஃபை பண்ணிக்கலாம். ஒன்னு அக்யூட் Back Pain, அதாவது வந்துட்டு இன்னைக்கு ஆரம்பிச்சு நாளைக்கு ஜாஸ்தி ஆகி நாளைக்கு ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டு அப்புறம் குறைஞ்சிடுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது வந்து கிரானிக் Back Pain அப்படின்னா வந்துட்டு ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா லோ கிரேட் இன்டென்சிட்டிலயோ அல்லது ஹை கிரேட் இன்டென்சிட்டிலயோ கண்டினியூஸா ரொம்ப நாளைக்கு போயிட்டு இருக்கும். அது வந்து chronic back pain. Back pain 3 மாசத்துக்கு மேல கண்டினியூஸா தொடர்ச்சியா இருந்ததுன்னா அது கிரானிக் பேக் பெயின்ல சேர்ந்துரும். அதுவே வந்துட்டு ஷார்ட் ஸ்பேன்ல இருந்ததுன்னா அக்யூட் பேக் பெயின்ல சேர்ந்துரும். நான் Back Pain வந்துட்டு ரொம்ப காரணம் இருக்குது இதுல. காரணம் என்னென்னு சொல்ல வந்தேன்னா வந்துட்டு இப்ப ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்துட்டு அடிபடுறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, அடிபட்டதுன்னா வந்துட்டு இப்ப நம்ம நடக்கிறோம், கால் பிறல்றது, ஆங்கிள்ல வந்து ஸ்ப்ரெயின் ஆயிடுச்சு அப்படின்றோம். அதே மாதிரி வந்துட்டு இப்ப ஏதாவது நடக்கிறப்பையோ அல்லது கீழே விழுந்து அடிபடுறப்பையோ அல்லது ரோட் டிராபிக் ஆக்சிடென்ட்னாலேயோ அல்லது ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிஸ்னாலேயோ வந்துட்டு நம்ம காலில் வந்துட்டு ஸ்ப்ரெயின் ஆங்கிள் ஆறுது இல்லையா, அதே மாதிரி வந்துட்டு முதுகுலையும் ஆகலாம். முதுகு வந்துட்டு is made up of எலும்பு இருக்குது, லிகமெண்ட்ஸ் இருக்குது, மசில்ஸ் இருக்குது. இதுல எதுல வந்துட்டு பிரச்சனை இருந்தாலும் அடிபட்டா அதுல ஸ்ப்ரெயின் வரதுகளுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது ஃபர்ஸ்ட் வந்துட்டு அடிபட்டதுனால வந்த Back Pain.
செகண்ட் வந்துட்டு, செகண்ட் அந்த மோஸ்ட் காமனஸ்ட் டீஜெனரேட்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். டீஜெனரேட்டிவ் அப்படின்னா என்னன்னா வந்துட்டு, இது ஒரு செப்பரேட் டாபிக்காவே நம்ம இன்னொரு நாள் டிஸ்கஸ் பண்ணலாம். பட் ஆனா சுருக்கமா சொல்லிடுறேன் நான். டீஜெனரேட்டிவ் அப்படின்னா வந்துட்டு நாம வயசாக வயசாக நம்ம ஸ்பைன்ல இருக்கிற எல்லா எலும்பு, அது கூட இருக்கிற மூட்டுக்கள் எல்லாமே வந்து தேய்மானம் அடையும். தேய்மானம் அடையிறப்ப வந்துட்டு நாம அது ஒழுங்கா பாத்துக்கலங்கிற பட்சத்துல அது நம்மள ஒழுங்கா பாத்துக்காது. ஸோ அதுதான் degenerative, age related wear and tear அப்படின்னு சொல்லுவோம் அதை.
Okay.
ஸோ அது வந்துட்டு degenerative cause of back pain. அப்புறம் வந்துட்டு இன்ஃபெக்ஷன் அப்படின்னா வந்துட்டு எலும்புலையும் இன்ஃபெக்ஷன் போய் செட்டில் ஆகலாம்.
Okay.
ஃபார் எக்ஸாம்பிள் கையில காலில் ஏதாவது சிரங்கு வந்து அதுக்கப்புறம் வந்து பாக்டீரியா போய் உட்கார்றது இல்லையா, அதே மாதிரி வந்துட்டு எலும்புலையும் எலும்பு சார்ந்த பகுதிகள்லையும் பாக்டீரியா வந்து உட்கார்ந்தாலோ அல்லது டிபி, நம்ம டியூபர்குலோசிஸ் நம்ம ஊர்ல ரொம்ப காமன் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து வந்து உட்கார்ந்தாலோ அது வந்துட்டு நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன்னால வந்துட்டு Back Pain வரலாம். அடுத்தது வந்துட்டு மஸ்குலர் காஸ் அப்படின்னு சொல்லுவோம். மஸ்குலர் காஸ்ன்னா என்னன்னா வந்துட்டு ஏதோ குனிஞ்சு நிமிர்றீங்க, திடீர்னு எதையோ தூக்குறீங்க, தூக்குறப்ப வந்து ஐயோ முதுகு பிடிச்சிக்கிச்சே அப்படின்னு சொல்றீங்க இல்லைங்களா.
Exactly. ஆமா.
It's almost equivalent to muscle sprain, அதாவது வந்துட்டு தசை பிடிப்பு அப்படின்னு தமிழ்ல சொல்லுவாங்க. So muscular cause of the back pain, இதுவும் வந்துட்டு ஒன் ஆஃப் the common வெரைட்டிஸ்னால இருக்கலாம். அது அஞ்சாவது வந்துட்டு we can talk about posture.
Very true.
Posture, yeah. இப்போ வந்துட்டு நார்மல் ஸ்பைன், நார்மல் ஸ்பைன் வச்சுக்கோங்களேன். இதுல வந்துட்டு this is how the, இது வந்துட்டு கீழே இருக்கிற டெய்ல் பகுதி, இது வந்துட்டு கீழே இருக்கிற முதுகு எலும்பு.
Okay.
நார்மலா இப்படிதான் அலைன்மெண்ட் இருக்கும். இது நீங்க படுக்கிறப்ப வந்துட்டு இப்படி பாக்குறப்ப படுக்கிறப்ப வந்து கண்ணா பின்னான்னு கோணலா படுத்தீங்களோ ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆச்சுன்னா வந்துட்டு ஆப்வியஸ்லி அது இப்ப நீங்க நைட் தூங்கி எழுந்திருக்கிறீங்க, நைட் வந்து பில்லோ சரியில்லை உங்களுக்கு, பில்லோ சரியில்லாதன்னா ஆக்வர்டான பொசிஷன்ல தலையை வச்சுட்டு இருந்தீங்கன்னா கழுத்துல இருக்க மசில் எல்லாமே ஸ்ப்ரெயின் ஆயிடும். காலங்காத்தால எழுந்திருக்கிறப்ப ஐயோ கழுத்து வலிக்குதே அப்படின்னு சொல்லுவீங்க அது. ஸோ அது வந்துட்டு it's almost coming to postural kind of back pain. Now இதுல இன்னொன்னு ஒன்று இருக்குது, which is called as a cancer related back pain.
Oh.
இது வந்துட்டு you need to be aware as well. திடீர்னு ஒருத்தர் வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம தூக்காம கீக்காம இருந்து மெது மெதுவா வலி ஜாஸ்தியாகி ரொம்ப வலியில் போய் நைட் பெயின்ஸ், நைட்டு வந்து தூங்காம அப்படி இல்லை இருந்து எடை குறைஞ்சு அந்த மாதிரிலாம் இருந்தாங்கன்னா ஏதார Cancer இந்த போன் எங்கேயாவது இந்த Cancer வந்து பரவி இங்க வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனாலயோ அல்லது போன்லயே எலும்புலயே Cancer வந்து இருக்கிறதுனாலயோ கூட சில சமயம் இது வரலாம். இது காமன் கிடையாது, ரேர் அக்கரன்ஸ். ஆனா இதை மிஸ் பண்ணக்கூடாது. இது மச தசைப்பிடிப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடக்கூடாது. ஸோ யாருக்காரு வந்துட்டு அடிப்படாம மெதுவா ஆரம்பிச்சு நைட்ல பெயின் ஜாஸ்தியாகி நைட் தூங்க முடியாம இருந்து எடை குறைஞ்சு அதெல்லாம் இருந்தாங்கன்னா இம்மீடியட்டா போயிட்டு டாக்டரை போய் பார்க்கறது நல்லது. In order to rule out cancer வந்து Back Pain காரணம் இல்லாம இருக்கிறதுக்காக நீங்க பாத்துக்கலாம். அது இம்பார்ட்டன்ட். அப்புறம் வந்துட்டு இன்னொரு கிளாசிபிகேஷன் ஒன்று சொல்லுவோம், surgical kind of back pain, non surgical kind of back pain சொல்லிட்டு. சர்ஜிக்கல் கைண்ட் ஆஃப் Back Pain னா நாங்க சர்ஜன்ஸ், அதாவது கத்தியை வச்சு கவடா வச்சுட்டு அதை சரி பண்ற மாதிரியான இருக்க Back Pain. அதுவே வந்துட்டு நான் சர்ஜிக்கல் அப்படின்னா வந்துட்டு medical causes of back pain. Like இப்போ எப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா, இப்போ ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னு ஒரு வியாதி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆங்கிலோசிங் ஸ்பாண்டலைட்டிஸ் அந்த மாதிரி, அதெல்லாம் வந்துட்டு அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்துட்டு நான் சர்ஜிக்கல். அதெல்லாம் வந்துட்டு மருந்து மாத்திரைகள்னால குணப்படுத்தக்கூடிய Back Pain. அது வந்துட்டு ஒரு இடத்துல மட்டும் இருக்கு, முதுகுல மட்டும் இருக்காது, உடம்புல இருக்கிற மல்டிபிள் ஆர்கன்ஸ்ல, கை முட்டுக்கள்ல, கால் முட்டுக்கள்ல, எல்லா இடத்துலயும் வந்துட்டு வரும் அது.
Okay
ஸோ அது வந்துட்டு non surgical kind of back pain, அதாவது அறுவை சிகிச்சைக்கு அப்பாற்பட்டு இருக்கிற காரணங்களால இருக்கிறது. அதுலதான் inflammatory Back Pain சொல்லுவோம்.
okay
அதான் இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், ஆங்கிலோசிங் ஸ்பாண்டலைட்டிஸ் அப்படிங்கிற கண்டிஷன்லாம் இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு ருமட்டலாஜிக்கல் வியாதிகள்.
okay.
ருமட்டலாஜிக்கல் வந்துட்டு யூஸ்வலா வந்துட்டு பரம்பரை பரம்பரையா வரும். அவங்களுக்கு வந்துட்டு நான் சொன்ன மாதிரி மற்ற மூட்டுக்கள்ல வலி இருக்கலாம், மற்ற ஆர்கன்ஸ்ல ப்ராப்ளம் இருக்கலாம், இதெல்லாம் நடக்கும். ஸோ அது வந்துட்டு it's a kind of inflammatory or non surgical kind of back pain. அப்புறம் அன்னைக்கு பேசணும் இல்லைங்களா, FibroMyalgia அப்படின்னு ஒரு கண்டிஷன் பத்தி பேசணும் இல்லைங்களா.
ஆமா.
எந்த ஒரு காரணமும் இருக்காது, உடம்புல எல்லா பகுதியிலும் வலி இருக்கும், பிளஸ் தொட்டா எல்லா இடத்துலயும் டெண்டர்னஸ் இருக்கும், தூக்கமின்மை இருக்கும், அதெல்லாம் இருக்கிறது வந்துட்டு FibroMyalgia அந்த மாதிரி அது ஒரு Back Pain. அதுவும் வந்துட்டு it's a non surgical kind of back pain, வேற எல்லாமே வந்து மருந்து மாத்திரைகள்னால கண்ட்ரோல் பண்ண வேண்டிய Back Pain இதெல்லாம் வந்துட்டு வந்துடும். So these are all the causes of back pain. Causes of back pain வந்துட்டு it's a big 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 topic. ஆக்சுவலா வந்துட்டு மக்களுக்கு என்ன தெரியணுமோ அதை பத்தி நான் சொல்லியிருக்கேன் இப்போதைக்கு. That's what it is about.
இப்போ ஒரு முக்கியமான பாயிண்ட் நீங்க சொல்லிருக்கீங்க இன்னைக்கு. அந்த அதாவது உடம்புல எந்த அடிபட்டும் இல்ல அடிபடாம வந்து சில டைம் அந்த மாதிரி நைட்டு தூங்க முடியாத அளவுக்கு வலி இருந்ததுன்னா ப்ளீஸ் போய் செக் பண்ணுங்கன்னு சொல்லிருக்கீங்க. மக்களே, இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்ச்சி இந்த சேனல் மட்டும்தான் நம்ம கொடுக்க முடியும். ஸோ ப்ளீஸ் இந்த நோட் பண்ணிக்கோங்க. அது இன்னொரு சில மித்ஸ் எல்லாம் இருக்கு பேக் பெயினை பொறுத்த வரைக்கும். அதெல்லாம் கரெக்டா இல்ல தப்பான்றது நீங்க சொல்லணும். ஜென்ரலி வந்து லேடிஸ்க்கு என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த நார்மல் டெலிவரி இல்லாம சிசேரியன் பண்றாங்கல்ல, சோ அந்த ஸ்பைன்ல கொடுக்குற இன்ஜெக்ஷன்னால Back Pain வரும், ஃபியூச்சர்ல Back Pain வரும் அப்படிங்கிறாங்க. அது கரெக்டா? ரெண்டாவது, இந்த ஸ்கூல் படிக்கிற பசங்க எல்லாம் இப்போ வந்து இந்தியால பொறுத்த வரைக்கும் மூட்டை தூக்கிட்டு போறாங்க. It is not books, it is actually they are carrying luggage. அவ்வளோ வெயிட் தூக்கிட்டு போறாங்க. அது ஃப்ளோர் ஃப்ளோரா ஏறணும். ஸ்கூல்ல எல்லாம் லிஃப்ட் ஃபெசிலிட்டி ரொம்ப கிடையாதுல்ல. சோ அப்போ வந்து வெயிட் தூக்கிட்டு போறாங்க. அதனால அந்த பசங்களுக்கு பேக் இப்பவே அந்த ஹம்ப் மாதிரி வந்து கொஞ்சம் வீக்குன்னு ஆகி அந்த பசங்களுக்கு ஆஸ் it is immunity ரொம்ப கம்மியா இருக்கும் குழந்தைங்களுக்கு. சோ அதனால வந்து Back Pain சின்ன வயசுல இருந்தே வந்துருது அப்படிங்கிறாங்க. அப்புறம் வந்து சைக்கிளிங் வந்து இப்போ ரொம்ப ஃப்ரீக்வெண்டா நம்ம எல்லாரும் பாக்குறோம். எல்லாரும் எக்ஸ்பெடிஷன் மாதிரி சைக்கிள்ல போறாங்க. ஸோ சைக்கிளும் பைக்கும் அதோட பாஸ்டர் பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். ஸோ இந்த இந்த அது வந்து பேக் இப்படி இருந்தா நீங்க பாஸ்டர் கரெக்ஷன் சொல்றீங்க. இப்படி இருந்தா என்ன ஆகுதுன்னா, ஸோ நீங்க you straining your back too much. So இந்த லாங் ரன்ல இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு Back Pain வருமா ஃபியூச்சர்ல? இதெல்லாம் வந்து இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி வந்துரும் ஃபியூச்சர்ல அப்படின்னு சொல்லிட்டு. சோ இதெல்லாம் மித்தா இல்ல நிஜமாவே இதெல்லாம் வந்து ஆகுமா இந்த மாதிரி?
சி, மூணு கண்டிஷன் சொன்னீங்க, மூணு கண்டிஷனையும் எடுத்துக்கலாம். இப்ப ஃபீமேல்ஸ்க்கு வந்துட்டு சிசேரியன் செக்ஷன் பண்றப்போ வந்துட்டு முதுகுத்தண்டுல இன்ஜெக்ஷன் கொடுக்குறாங்கிறது. முதுகுத்தண்டுல இன்ஜெக்ஷன் கொடுக்கறதுங்கிறது என்னன்னா, இந்த ரெண்டு எலும்புக்கு நடுவுல போயிட்டு இந்த இடத்துல தான் ஸ்பைனல் கார்டு இருக்குது. அந்த ஸ்பைனல் கார்டு வந்துட்டு இது வழியா போறது, ஓகேங்களா? அதுவும் வந்துட்டு அந்த ஊசி வந்துட்டு it's a 0.24 G அப்படின்னு சொல்லுவோம். அது மயிர அளவு இருக்கிற ஒரு இதுதான் அது. அதை வந்துட்டு இதுக்கு நடுவுல போயிட்டு இந்த இடத்துல கொடுக்குறோம். அது இது வந்துட்டு போய் எலும்பையோ அல்லது வந்துட்டு பக்கத்துல இருக்க தசையையோ எதையும் வந்துட்டு நாங்க வந்துட்டு இன்ஜூர் பண்றது கிடையாது. அனஸ்தட்டிஸை பொறுத்த வரைக்கும் சொல்றேன் நான், அவங்களுக்காக நான் பேசுறேன் நான். அதனால வந்துட்டு லைக் எனி அதர் ஊசி கொடுக்குறப்ப, நான் இங்க கையில ஊசி போடுறீங்களோ அல்லது பேக்ல போட்டுக்கிறீங்களோ, எங்க போட்டுக்கிட்டாலும் இருக்கிற அந்த ஒரு ஊசியோட வலிதானே தவிர வந்துட்டு இது பர்மனண்டா Back Pain காஸ் பண்றது கிடையாது. அது வந்துட்டு நீங்க புரிஞ்சுக்கணும். பிரெக்னன்சினால வந்துட்டு Back Pain வரும், ஓகேவா? அதையும் இதையும் கார்லேட் பண்ணிட்டு இந்த ஊசி கொடுத்ததுனால தான் Back Pain வந்தது அப்படிங்கிறது வந்துட்டு it's a myth at the end of the day.
Okay.
It is nothing but கையில போடுற ஊசி போட்டா ஒரு நாளைக்கு வலி இருக்கும், 2 நாளைக்கு வலி இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இந்த எபிடியூரல் கொடுக்கறதும் வந்துட்டு. ஸோ சில சமயம் கொஞ்சம் ஒயிட் போர் நீடில் யூஸ் பண்ணுவாங்க. பட் அது பண்ணாலுமே அது நாங்க எலும்பை போய் இடிக்கிறதோ எதுவுமே கிடையாது. அதுல போயிட்டு எந்த இடத்துல கொடுக்கணுமோ அந்த இடத்துல கொடுக்கறது தான். ஸோ அதனால வந்துட்டு so it's a myth that epidural injection can cause long term back pain அப்படிங்கிறது. ரெண்டாவது நீங்க சொன்னீங்க வந்துட்டு ஸ்கூல் பசங்க வந்துட்டு வெயிட் தூக்குறது. See, it's almost equivalent to a sports injury kind of variety in the sense that நம்ம வந்துட்டு எடை தூக்குனா வந்து ஓரளவுக்கு தூக்கலாம். அதுவே வந்துட்டு தூக்கக்கூடாத இடத்துல, அது முதுகுல வந்துட்டு பேகை மாட்டிட்டு அதுவும் வந்துட்டு 20 கிலோ 30 கிலோ தூக்குறீங்கன்னா வந்துட்டு 10 கிலோ, சாரி 20 கிலோ 30 கிலோ ஜாஸ்தி சொல்றேன் நான், 5ல இருந்து 10 கிலோ வரைக்கும் தூக்குறீங்கன்னா it will definitely put strain on the muscles.
Yes.
ஆனா this is not going to cause a chronic back pain. அதாவது வந்துட்டு பர்மனன்ட் டேமேஜ் இருக்க போறது கிடையாது. ஸோ அது வந்துட்டு ஆமா, it's a stress and strain related back pain varieties தான் வரும். பட் it is not, அது ஸ்கூல் ஏஜ்ல.
Okay.
அதனால வந்துட்டு லாங் டேர்ம் இம்ப்ளிகேஷன்ஸ் அப்படின்னு எதுவும் கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் ஹெவி வெயிட் தூக்காம இருக்கிறது தான் நல்லது அதை பொறுத்த வரைக்கும்.
Okay.
So மூணாவது வந்துட்டு நீங்க கேட்டது வந்துட்டு பில்லியன் ரைட் பண்றாங்க, அப்நார்மல் பாஸ்டர்ல வந்துட்டு பைக் ஓட்டுறாங்கிறது. இது எந்த வெரைட்டி ஆஃப் பீப்புள் பண்றாங்கன்னா, பீப்புள் who are டீனேஜர்ஸ்ல இருந்துட்டு ஆஃப்டர் டிரைவிங் லைசன்ஸ் வாங்கிட்டு பண்றது. So it is gone beyond school age group and மேல எந்த ஏஜ் வேணாலும் பண்ணலாம் அதுல. ஸோ இதுல வந்துட்டு ஒன்ஸ் அகைன் என்ன சொல்ல வரேன்னா, இதுல வந்துட்டு பெர்மனன்ட் டேமேஜ் கிடையாது. This can be attributed to postural kind of back பெயின்ல வரும். It is a temporary back pain and it is not going to cause permanent damage or anything at all. But இதுவே வந்துட்டு ஏற்கனவே underlying age related wear and tear, அதாவது டீஜெனரேட்டிவ் பேக் Problem இருந்ததுன்னா தென் அப்நார்மல் பாஸ்டர்ஸ் வந்துட்டு it is going to aggravate the problem little bit more.
Okay. Degenerate.
So ஏற்கனவே Back Pain இருந்தவங்க வந்துட்டு அப்நார்மல் போஸ்டர்ஸ் கேரி அவுட் பண்ணாங்கன்னா then it is going to aggravate the existing back pain. அது கொஞ்சம் ப்ராப்ளமேட்டிக்கா இருக்கலாம்.
Okay. Okay. So back pain வந்துடுது. So how do you go about the medication? இது எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட், இதுக்கு என்ன இருக்கு? Back Pain வந்து, அதாவது நான் சொல்றது வந்து வேர் அண்ட் டேர்னால வர பேக் பெயினுக்கும் நீங்க என்ன தீர்மானம் என்ன, அதுக்கு என்ன வழி இருக்கு, how to come out of it? அதே சமயத்துல சின்ன வயசுல Back Pain வருதுல, இந்த செடென்டரி ஒர்க் ஸ்டைல இருக்கிறவங்களுக்கு இந்த லேப்டாப்பை மடியில வச்சு ஒர்க் பண்ணியோ இல்ல ஒரே இடத்துல உட்காந்து ஒர்க் பண்ணியோ Back Pain வந்துருது. So they have been asked for இதெல்லாம் பண்ண சொல்றாங்க, தெரப்பி எல்லாம் போக சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இதெல்லாம் பண்ணா Back Pain இல்லாம, அதாவது சரி பண்ணிட்டு கம்ப்ளீட்டா கியூர் பண்ணிட்டு அதுல இருந்து வந்துட முடியுமா? இல்ல ஒன்ஸ் வந்துட்டுனா அதுக்கு என்ன இது, how to take care of ourselves?
See, treatment of back pain in itself is a major, major, major topic. அதை பத்தி நம்ம இன்னும் விலாவரியா ஒவ்வொரு ட்ரீட்மெண்ட் ஆஸ்பெக்ட் பத்தியும் நம்ம ஒரு வீடியோ பிளாக் போட்டுடலாம். ட்ரீட்மெண்ட் நீங்க கேட்டதுக்கு வந்துட்டு சுருக்கமான பதில் அப்படின்னு சொல்ல போனா வந்துட்டு அவாய்டன்ஸ் ஆஃப் காசேஷன், அதுதான் மெயின்.
Okay.
இன்னைக்கு நீங்க ஏதாவது பண்ணி நாளைக்கு வலி ஜாஸ்தியாச்சோ அல்லது இன்னைக்கு வலி ஜாஸ்தியாச்சோ அப்படின்னா வந்துட்டு பேஸ்ட் ஆன் ஷியர் எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது நீங்க பண்ணதுனா வந்துட்டு நீங்களே உங்களோட அறிவுனால வந்துட்டு ஓ நேத்து நான் அதை பண்ணேன் அப்படிங்கிறத வந்து கத்துக்கிட்டு மண்டைக்குள்ள ரீஇன்ஃபோர்ஸ் பண்ணிட்டு அதை பண்ணாம இருக்கிறது தான் best treatment and you're respecting the back அப்படிங்கிறது. என்னைக்கு வந்து Back Pain வந்தாலும் ஆன் the balance தன்னைத்தானாலேயே 24ல இருந்து 48 மணி நேரத்துக்குள்ளார majority of the back pains unless and otherwise degenerative back pain இல்லாத வழியில் தன்னைத்தானாலேயே சரியா போயிடும் அது. ஏன்னா காசேட்டிவ் ஆர்கன்ஸ் ஃபோர்ஸ் போயிடுத்துன்னா வந்துட்டு தென் ஆப்வியஸ்லி பெயின் செட்டில் ஆயிடும் அதுல. ஸோ ட்ரீட்மெண்ட் மற்றபடிக்கு ட்ரீட்மெண்ட் அப்படின்னா வந்துட்டு லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் சொல்லுவோம். அது என்னென்ன, once again coming to reinforce in same fact, என்ன காரணத்தினால Back Pain வந்ததோ அதை அவாய்ட் பண்றது, அப்புறம் pain killers and anti inflammatories, அப்புறம் exercise treatment, etcetera etcetera எட்ஸெட்ராலாம் இருக்குது. But this is beyond the purview of this particular conversation. நம்ம என்ன பண்ணலாம்னா வந்து ட்ரீட்மெண்ட்டை வந்துட்டு இன்னொரு நாள்ல கான்சென்ட்ரேட் பண்ணிக்கலாம். இன்னைக்கு these are the causes of the back pain. அதை பத்தி ஏதாவது இருந்ததுன்னா டிஸ்கஸ் பண்ணலாம். Otherwise I think we have told enough to our.
Yeah, we have almost, you've answered all the questions. You've covered actually everything. அது பப்ளிக் என்ன தெரியணுமோ அதெல்லாம் கிளியரா, கிறிஸ்டல் கிளியரா சொல்லிட்டீங்க நீங்க.
Thank you. Thank you.
Thank you.
Thanks a lot, Sunita. Hope this benefits to our audience. Bye-bye.
Definitely, definitely. Bye.